நியாயப்பிரமாணத்தின்படியாக பஸ்காவை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்கள். இப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லி இருக்கிறது? இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. நியாயப்பிரமாணமாகிய பஸ்காவுக்கு ஒரு முடிவு உண்டு பண்ணி இந்த பஸ்காவையே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்பொழுது நாம் ஆசரிக்கிறதான இந்த திருவிருந்தாக மாற்றினார். இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். பஸ்காவை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பஸ்காவிலே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த அப்பத்தை எடுத்து தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். பாருங்க, பஸ்கா இப்போ எதவாய் மாறிடுச்சு? இப்பொழுது நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறதான இந்த திருவிருந்தாக மாறுகிறது. ஏனென்றால் நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இயேசு இருக்கிறபடியினாலே அவர் அந்த நியாயப்பிரமாணத்தின்படியாக இருக்கிற அந்த பஸ்காவை இப்பொழுது நாம் அனுசரிக்கிற திருவிருந்தாக அவர் ஏற்படுத்துகிறார்.